ஒரு அந்த காதல் என்கின்ற அந்த உணர்வு ஒரு மனிதனுக்கு திருமணத்திற்கு முந்தி ஏற்படக்கூடிய ஒரு உணர்வு. அதாவது திருமணத்துக்கு முந்தி என்று சொன்னால் ஒருவரை திருமணம் முடிப்பதற்கு முன்னால் அவர் மீது ஏற்படக்கூடிய அந்த உணர்வு, அந்த உணர்வு ishku என்று சொல்லக்கூடிய அந்த உணர்வை பொறுத்த வரைக்கும் மஹப்பத்துடைய லெவல்லையும் இருக்கும். மஹப்பத்துடைய அதாவது நேசம் என்கின்ற லெவல்லையும் இருக்கும். இன்னும் தாண்டி போய் அது ஒரு ஜுனூன், பைத்தியத்துடைய எல்லை, ஹுயாமுடைய எல்லை அடையக்கூடிய நிலைமைக்கும் என்ன செய்யும் போகும். அதனுடைய ஆரம்ப நிலையில் அது வந்து தீர்வு காணப்பட்டால் அது வந்து என்ன ஒரு இஸ்லாமிய வட்டத்துக்குள்ளால் அது முடிஞ்சிடும், அதுக்குரிய தீர்வு காணப்பட்டுச்சுன்னு சொன்னா. ஆனால் அது தீர்வு காணப்படாத விடுத்து அது ishku என்று சொல்லக்கூடிய வார்த்தை தனிச்சு அடையாளப்படுத்துறதுக்கே காரணம் என்னன்னா, சாதாரண ஒரு அதாவது பொதுவாக மனித உள்ளத்தில் ஏற்படக்கூடிய அந்த மஹப்பத் எனக்கூடிய நேசம் என்ற விளைவை விட படுமோசமான அன்றாட செயல்களை நிர்கதியாக்கக்கூடிய நிலைமைக்கு அது என்ன செய்கிறது, தள்ளுகிறது என்பதனாலதான் ishku என்ற வார்த்தை தனியாக அடையாளப்படுத்தப்படுகிறது. தமிழ்ல நம்ம சொன்னோம்னா காதல். காதல் என்பது உணர்வு ரீதியாக எடுத்தால் அது ஆரம்ப நிலையில அது திருமணத்துக்கு வழிகோலக்கூடிய அமைப்பில் இருக்குமாக இருந்தால் அது அனுமதிக்கப்பட்ட ஒரு அம்சம்தான், அது நமது கையில இல்லாத ஒரு அம்சம். ஆனால் அந்த இஷ்குடைய விளைவு வந்து மிக மோசமாக என்ன செய்யும் இருக்கும். அது வளர ஆரம்பித்தேன்னு சொன்னால் அது அதாவது ஒரு மஹப்பத்துடைய ஆரம்ப நிலையிலிருந்து அது இஷ்குடைய முழு வடிவத்தையும் பெறுகிற நேரத்துல படுமோசமான விளைவுகளை ஏற்படுத்தும். அவருடைய இறுதி நிலை இணை வைப்புன்னு சொன்னோம். அதாவது இறுதி நிலை வந்து inaiwaipu. inaiwaipu அப்படி என்று சொன்னால் அதாவது அந்த பெண்ணுடைய எதுவெல்லாம் விருப்பமா இருக்கிறதோ அந்த விருப்பமெல்லாம் இவருக்கு விருப்பமாக என்ன செய்ய மாறும், அவருடைய வெறுப்பெல்லாம் இவரது வெறுப்பாக மாறும், அவருடைய நினைவுகளை இவருடைய நினைவுகளாக மாறும், அவருடைய செயல்பாடுகளை இவருடைய செயல்பாடுகளாக மாறும். நம்ம அதுக்கு நிறைய உதாரணம் சொன்னோம். அந்த என்னது அந்த அவர்களுடைய எல்லா விதமான முழு விருப்பமும் இவருடைய விருப்பமாக மாறுறது என்றது இறுதி நிலை அடையும். இது எந்த அளவுக்கு போச்சுன்னு சொன்னா, அதாவது இறைவனது விருப்பங்களை விட இவளது விருப்பங்களை அதாவது மேலோங்கக்கூடிய அமைப்புக்கு போச்சுன்னா அது சிறுக்கில் வைத்து முடிஞ்சிடும். உதாரணமாக ஒரு பெண்ணை வந்து அந்த பெண் ஒரு நிறத்தை விரும்புறா, அதனால இவன் அந்த நிறத்தை விரும்புறாரு, அதே போல பாதையை விரும்புறா, அந்த பாதையை விரும்புறாரு. இப்படி லெவல்ல இருக்குமாக இருந்தால் அது ஒரு உண்மையை சொல்ல போனால் ஜுனு பைத்தியம் ரைட்டா, அந்த இதுக்கு போயாச்சு. அல்லாஹ் தாலா அனுமதிக்கப்பட்ட திருமண அந்த விஷயத்துல கூட அல்லாஹ் என்ன சொல்றான்னா, லிம துஹர்ரிமா அஹல்லல்லாஹு லக் தப்தகி மர்தாத் அஸ்வாஜிக், உங்கள் மனைவியுடைய திருப்திகளுக்காக மனைவியுடைய திருப்திக்காக அல்லாஹ் உங்களுக்கு ஹலால் ஆக்கினதை ஏன் ஹராமாக்குறீங்கன்னு கேட்கிறான். அப்படின்னா மனைவியோட விருப்பமெல்லாம் அவங்களோட விருப்பமா இருக்கின்ற அவசியம் இல்ல, அவங்களோட திருப்தியெல்லாம் அவங்களோட திருப்தியா இருக்கின்ற அவசியம் இல்லை. அதே போல கணவனோட திருப்தியெல்லாம் மனைவியோட திருப்தியா இருக்கின்ற அவசியம் இல்ல என்னத்தை அல்லாஹ் தாலா சொல்லிட்டான். அனுமதிக்கப்பட்ட அந்த உறவிலேயே அல்லாஹ் தாலா அப்படி சொல்கின்ற பொழுது அனுமதிக்கப்படாம இருக்கக்கூடிய இந்த உறவுல அவளது விருப்பமெல்லாம் இவரது விருப்பமா மாறுறதுன்றது ஒரு எனது ஒரு அவருடைய சிந்தனையில வந்து ஒரு பாதிப்பு ஏற்படுத்துன்றது சந்தேகம் இல்லை. ஆனா அதே நேரம் அந்த விருப்பம் அல்லாஹ் ரசூலுக்கு முரணாக இருக்கக்கூடிய நேரத்திலும் செய்யக்கூடிய நிலைமைக்கு மாறுமாக இருந்தால் விருப்பத்தின் பேரால் அந்த லெவலுக்கு போறதுன்றது ஒரு ஷிர்கு கூட என்ன செய்யும், கொண்டு போய் சேர்க்கும். உதாரணமாக அந்த பெண் வந்து என்னது தான் அபாயா இல்லாம அலங்கரித்த நிலையில வெளியே போறதை விரும்புறா. இவன் வந்து அனுமதிக்கிறது அனுமதிக்காத ரெண்டாவது அம்சம். அவரோட விருப்பமே விட விருப்பமா மாற்றேன்னு, அப்படி போறதுதான் எனக்கு விருப்பம் அது குஃபர்.
அவள் வந்து அப்படி செய்யறதை இவர் அனுமதிச்சிட்டாருன்னா அது பாவம். அவள் அதை விரும்புறாள், அதனால எனக்கு அதுதான் என்ன விருப்பம். அப்படி என்ன அந்த விருப்பத்துக்கு அது வருமா? அது எங்க போகுது? inaiwaipu க்கு போகுது. ஒரு பெண் வந்து இவர் விரும்பக்கூடிய ஒரு பெண் அபாயா உடுத்துட்டு, ஆனா அபாயா இல்லாம தான் நான் வெளியே போகணும்ன்றா, இவர் அதை விரும்புற, இவர் அதை அனுமதிக்கிறாரு, அவளுக்காக விட்டுடுறாருன்னா அது வேற பாவம். அதே நேரம் உனக்கு அதுதான் விருப்பமாய்ந்தா என் விருப்பமும் அதுதான், நான் அபாயா வெறுக்கிறேன் எடுத்து போயிட்டுருவார். இது எங்க போவோம்? குஃபுருக்கு போய் நிறையக்கூடிய நிலை. இதுதான் சொல்றது, அதாவது அடிமையாகிறது. இந்த லெவலுக்கு அதை என்ன செய்யும், போய்விடும் இடத்துல சந்தேகமே இல்லை. இன்னும் சொல்ல போனா தனது தேர்வை எந்த ஒரு மனிதன் எந்த இடத்துல விட்டு கொடுக்க மாட்டான். தேர்வையே விட்டு கொடுத்து அவளது தேர்வே எனது தேர்வாக மாறுறது அப்படின்றது ஒரு இறைவனுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு சிஃபத் ஒன்றது. அந்த சிஃபத் இங்கெல்லாம் என்ன செய்யும், கொடுப்படும் இந்த கோணத்துல கொடுப்பட்டால். எனவே இந்த சப்ஜெக்ட் எல்லாம் நம்ம விளங்கப்படுத்தி இது வந்து ஒரு அதாவது காதல் அப்படி என்று சொல்றது இப்போ உணர்வு ரீதியாகலாம் இங்க பேசிட்டு இருக்கிறதுக்கு எதுவும் இல்லை. பிராக்டிக்கலாக இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அது ரெண்டு விதமான பாதிப்பை ஏற்படுத்து. ஒன்று கெட்ட செயல், ஒழுக்கக்கேடு, விபச்சாரம் என்ற இடத்துக்கு போகுது. அடுத்து சிந்தனா ரீதியாக அவனது புத்தியை பேதலிக்க செய்து தொழ, நோன்பு வைக்க, மார்க், அன்றாட செயல்பாடுகள் ஈடுபட, தொழில் செய்ய, எந்த ஒரு செயல்பாடையும் இல்லாம ஆக்குற இடத்துக்கு என்ன செய்யுது போகுது. இப்படிப்பட்ட ஒன்று அல்லாஹ் தாலா சொல்வது போல சாராயம், சூதாட்டம் இது போல ஒன்று. அதுல வந்து சின்ன சின்ன நலவுகள் இருந்தாலும் கூட பெரும்பான்மையான விஷயங்கள் என்ன அவரை அழிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறத நம்ம என்ன செய்தோம், பார்த்தோம். இதனாலதான் ஒரு இந்த சப்ஜெக்ட் ஆரம்பிக்கிறதுல ஒரு கவிதையை பாருங்க. எப்படின்னா, வமா ஃபில் அர்தி அஷ்கா மின் முஹிப்பின் வ இன் வஜதல் ஹவா ஹுல்வல் மதாகி தராஹு பாக்கியம் ஃபீ குல்லி ஹீனின் மகாஃபத ஃபுர்கத்தின் அவ் இஷ்தியாகி ஃபயப்கி இன் அவ் ஷௌகன் இலைஹிம் வயப்கி இன் தனவ் ஹதரல் ஃபிராகி. இதான் காதலோட உச்சகட்ட நிலைமை. அதான் வமா ஃபில் அர்தி அஷ்கா மின் முஹிப்பின் வ இன் வஜதல் ஹவா ஹுல்வல் மதாகி. அதாவது காதலில் உச்சகட்ட இன்பத்தை அவன் கண்டுகொண்டே இருந்தாலும் கூட காதலனை போல் சீரழிந்த நிலையில் இருப்பவன் இந்த உலகத்துல வேற யாரும் இருக்க மாட்டான். இழிவடைந்த நிலையில் இருக்கிறான். அதாவது காதலுடைய இன்பத்தை அவன் கண்டுகொண்டே இருந்தாலும் அவன் வந்து இந்த உலகத்திலேயே மிகவும் சீரழிந்த நிலையில ஒரு கீழ் நிலையில தான் அவன் இருப்பான் காதலன் எப்பயும். எப்படி என்றா தராஹு பாக்கியன் ஃபீ குல்லி ஹீனின், அவனை எல்லா நேரத்திலும் நீ அழுதவனா தான் பார்ப்பாய். எல்லா நேரத்திலையும் வந்து அழுகின்ற நிலையில தான் நீ அவனை பார்ப்பான். அவனுக்கு அழுகை எப்பயும் வந்து கொண்டிருக்கும். என்ன காரணம்டா, மகாஃபத்த ஃபுர்கத்தின் அவுல் இஷ்தியாக்கி, அவளை பார்க்கணும் என்ற ஆசையில அல்லது பிரிஞ்சிருவாள்ன்ற பயத்துல, ரெண்டு அவனுக்கு இருந்து கண்டே இருக்கும். ஒன்று பார்க்கணும்னு ஆசையில அழுதுட்டு இருப்பான், காணலே காணலேன்னு. கண்டா பிரிஞ்சுருவாள் பிரிஞ்சுருவாள்னு என்ன செய்வான், அந்த சிந்தனையில இருப்பான். ஃபயபுக்கி இன்ன அவு ஷௌகன் இலைஹிம், தன்னை விட்டு தூரமாகிட்டா அவன் வந்து ஆசை வச்சு அழுவான். பார்க்கணும், நாளைக்கு பார்க்கணும், நீ போனதுலேருந்து உன சிந்தனையா தான் இருக்குது, என்ன அந்த அந்த எல்லா என்ன நாளும் எனக்கு ஒரு வருஷமா இருக்குது அப்படின்னு சொல்லி என்ன ஒரு அழுதுட்டு இருப்பான். வயபுக்கு இந்த நவ் ஹதரல் ஃபிராக்கி, கிட்ட வந்துட்டா இந்த மாதிரி நாங்கள் என்றைக்கும் இருக்கணும், ரைட்டா? நீ பிரிஞ்சா என்ன செய்வாய் இப்படின்னு பிரிவை பத்தி யோசிச்சுட்டு இருப்பான். இந்த ரெண்டு நிலையிலையும் அவனோட வாழ்க்கை இப்படியே தான் என்ன செய்யும் போகும். அப்ப எனவே ஒமாஃபில் அர்தி அஷ்காமின் முஹிப், காதலனை போல இந்த உலகத்துல சீரழிஞ்ச நிலையில் இருக்கிற யாருமே என்னது காண மாட்டீங்க. சேர்ந்தா பிரிவை பத்தி பயம், விளங்கிட்டா பிரிஞ்சா சேர மாட்டோம்ன்ற பையன், எப்பயும் அழுகையை வச்சு அந்த இழிவு நிலையை காட்டக்கூடிய ஒரு சோதனையான நிலையில இருப்பான்னு ஒரு கவிதை என்ன செய்யுது இதுல சொல்றதை பார்க்கிறோம். இன்னொரு கவிதை என்ன அப்படின்னு சொன்னால், அதாவது அந்த நீ காதலால் நீங்க பைத்தியமாயிட்டீங்க அப்படின்னு என்னை பார்த்து சொல்கிறார்கள், ஆனால் அப்படி இல்லை, காதல் பைத்தியத்தை விட மோசமானது என்றார். அவர் அதை அனுபவிச்சு சொல்றாரு, அவர் சந்தோஷத்திலே சொல்றாரு. என்ன, காதல் பைத்தியத்தை விட மோசமானது. ஏன்னா பைத்தியம் தெளியலாம், இவன் தெளிய மாட்டான். சரிங்களா? இவனுக்கு ரெண்டுல ஏதாவது நடக்கணும், இவனுக்கு ஏதாவது பைத்தியம் சாராயம் குடிக்கிறவன் ஈவினிங் தெளிஞ்சிடுறான், சரியா? பைத்தியம் உள்ளவன் தெளிஞ்சிடுறான். இவன் காலம் ஃபுல்லா 10 வருஷம் 8 வருஷம் பல வருடங்கள் தாண்டி தான் இவனுக்கு தெளிவே என்ன செய்யுது, வாரண்டா வாரம் ஒன்றில் அவள் சாகணும் அல்லது இவன் சாகணும், விளங்கிட்டா, அல்லது ஏதாவது நடக்கணும் என்கின்ற ஒரு நிலையில தான் என்ன செய்யுது இருக்குது என்று கவிதையில என்ன சொல்றதை பார்க்கிறோம். எனவே இந்த அதாவது நம்ம இன்னொன்று நம்ம சொன்னோம், இந்த மார்க்க வடிவம் கொடுக்கறதுக்கான ஒரு முயற்சி நடந்தது, அது நல்லவர்களாலே நடந்திருக்கு, கெட்டவர்களாலே என்னது மார்க்க வடிவம் கொடுக்கறதுக்கான முயற்சி நடந்திருக்கு. அதெல்லாம் எவ்வளவு பாத்திலானவைகள் என்று என்ன செஞ்சோம் சொன்னோம். இந்த மார்க்க வடிவம் கொடுக்கறதுக்குள்ள என்னென்னலாம் நடந்திருக்குன்னா, சில நேரத்துல வந்து நல்ல அறிஞர்கள் கூட இந்த காதல்ல பித்து பிடித்து போனவர்களுடைய கூற்றுக்களை ஏதோ ஒரு காரணமா என்ன செஞ்சிருப்பாங்க, ஒரு விஷயத்துக்கு ஆதாரமா காட்டிருப்பாங்க. அதை வச்சு அவங்கள ஆதரிக்கிறதாக தவறாக என்ன செய்வாங்க, ஒரு வழிந்தரை கொடுப்பாங்க. அல்லது வந்து அந்த நல்லவர்களை அதுல விழுந்திருப்பாங்க, நல்லவர்களை விழுந்து அவர்கள் அதை வெளிப்படுத்திருப்பாங்க. வெளிப்படுத்தியதன் காரணமாகவும் என்ன செஞ்சிடும், மற்றவர்களுக்கு ஒரு ஆதாரமாக போகும். இந்த உலகத்திலே மிக மோசமான சப்ஜெக்ட் என்ன, அதாவது நம்ம செஞ்ச பாவத்தை நம்ம வெளிப்படுத்துறது. ஏன்னா அது தஅவா. நம்ம செஞ்ச பாவத்தை நம்ம வெளிப்படுத்துறது என்று தாவா, மற்றவருக்கு செய்யற தாவா. நம்ம ஒரு மானக்கேடான விஷயம் சொல்லிட்டோமா, இஹ்லாஸ் என்ற பேர்ல என்ன செஞ்சிடுறேன்னா மற்றவன்ட்ட பாவத்தை சொல்லிடுறது. நான் எல்லாத்துலயும் இஹ்லாஸாக விரும்புறேன், நான் வந்து விசாரம் செஞ்சுக்கிறேன்றது சரியா? நீ எல்லாத்துலயும் இஹ்லாஸாக விரும்புறதுக்கு அவனுக்கா அல்லாவுக்கா? அல்லாவுக்கா இருக்கணும். அப்ப நீ விபச்சாரம் செஞ்சுக்கிறது, தொழாம இருந்தது, நீ வந்து என்னது பாவங்கள் செஞ்சது, சினிமா பார்த்தது, இதெல்லாம் யாருக்கு நீ என்ன செய்யக்கூடாது, எவருக்குமே நீ இதை வெளிப்படுத்தவே கூடாது. இது உனக்கும் அல்லாவுக்கும் இடையில இருக்கக்கூடிய ஒரு அம்சம், உனக்கும் அல்லாவுக்கும் இடையில இருக்கக்கூடிய அம்சம். நீ அப்படி இன்னொருத்தருக்கு சொன்னா அது தாவா, அது அவனுக்கு நீங்க செய்யக்கூடிய ஒரு தாவா. தாவானா ரைட்டு, நான் இவரை பெரிய ஆளா நினைச்சிருந்தேன், இவர் கூட இதுல விழுந்தாங்கிறார், நம்ம பிரச்சனை இல்லை அப்படின்னு என்ன செய்வான், இருந்துட்டு போவான். எங்கேயா ஒரு மூலையில பாவம் நடந்திருக்கு, அதை பரத்தினா அப்ப நம்ம செய்யறதை அவனும் செஞ்சு நினைக்கிறான், என்னது முன்மாதிரி அதை என்ன செஞ்சிடும், உருவாக்கிடும். அதனால என்றைக்கும் உஜாகராக்கப்பட. இப்படி சில அறிஞர்கள் என்ன செஞ்சிட்டாங்கன்னா, நம்ம அப்படி விழுந்தோம் இப்படி விழுந்தோம்னு எழுதிட்டான். அப்ப எழுதுறது என்ன செய்யும்னா உள்ளத்துல ஒரு பலமாக மாறும். பலகீனமான ஈமான் உள்ளவனுக்கு ஒரு பலமாக மாறும். இந்த மதுஹபை பத்தி நம்ம என்ன செஞ்சோம், அதுல முழுமையாக நம்ம எடுத்து அதில் என்ன செஞ்சோம் சொன்னோம். இதுல நம்ம அதாவது கடந்த இதுல ஸ்பீச்ல பேசினதுல மறக்க கூடாது, அறிவு ரீதியாக தேடக்கூடிய மறக்கக்கூடாத விஷயங்கள் என்னன்னா, யாத்திலாலுல் குலூப் ஹராஇத்திர அந்த புத்தகம், அதே போல தௌகுல் ஹமாமா இமாம் இப்னு ஹஸ்முடைய புத்தகம், அதுபோல தம்முல் ஹவா இமாம் இப்னுல் ஜௌசி ரஹிமஹுல்லாஹுடைய புத்தகம், ரௌதத்துல் முஹிப்பீன் வ நுஸ்ஹத்துல் முஷ்தாகின் இமாம் இப்னுல் கைம் அல் ஜௌசியோட புத்தகம். இதுகள் வந்து நம்ம என்ன செய்யக்கூடாது, ஒரு ஞாபகம். அல்லது இவர் நஷ்வத்து சக்ரான் என்று யாரு சித்தி ஹசன் காண்ட புத்தகம். இந்த புத்தகங்கள் ஓரளவு நமக்கு ஞாபகம் இருக்கணும். காரணம், அந்த புத்தகங்கள் அந்த அவர்களுடைய சொல்லிலிருந்து, உணர்விலிருந்து, ஃபித்னாலிருந்து, ஃபசாதிலிருந்து எல்லாத்தையும் கையாண்டு மார்க்க ரீதியாக குர்ஆன் சொன்னா என்ன தீர்வுன்றதை என்ன அதுல முழுமையாக சொல்லப்பட்டிருக்கிறத நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். இப்ப இந்த தொடர்ல வந்து நம்ம பார்க்க போறது என்னன்னு சொன்னால், இந்த காதல் உணர்வு என்றது ஏற்பட்டவர்கள் மார்க்க ரீதியாக செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன, அடுத்த கட்டமாக அது திருமணம் என்று ஒன்று நடந்து அந்த திருமணத்துக்கு பின்னால அதை பாதுகாக்க நினைக்கக்கூடியவர்கள் செய்ய வேண்டிய வேலை என்ன. ஏன்னா ishku நாங்க சொல்லிட்டோம், திருமணத்தோடு அப்படியே குன்றிடும். அதுக்காக வேண்டி இன்றைய திருமணம் முடிச்சு அடுத்த நாள் அது இல்லாம போயிடும் அர்த்தம் இல்லை. அது அப்படியே என்ன செஞ்சிடும், குறைஞ்சிட்டே வரும், அதோட கட் ஆகிரும். அப்ப கட் ஆகிட்டோம்னா யாரு கேட்டி நீங்க முந்தி மாதிரி இல்லை, முந்தி மாதிரி இல்லை தான் வணங்கிட்டா முந்தி மாதிரி நான் இன்னும் தலாக் பண்ணி பிரிஞ்சு மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து என்ன செய்யணும், ஸ்டார்ட் பண்ணணும். அப்பதான் ஆரம்பம் மாதிரி வரணும். ஏன்னா ஃபர்ஸ்ட்ல இருந்து வரணும் என்ன செய்யணும், நம்ம ரெண்டு கணவன் மனைவியா இருக்க இயலாது. கணவன் மனைவியா இருந்தா பக்கத்துல பக்கத்துல எப்ப என்ன செஞ்சுட்டு இருந்துட்டு இருப்போம். அப்ப காதலிக்கிறன்ற ஒரு சப்ஜெக்ட் அந்த இடத்துல இல்ல. அப்ப நீங்க முந்தி மாதிரி இல்லை, அவர் சொல்றது இவர் சொல்றது ரெண்டு பேருக்கும் சாத்தியம் இல்லாத ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிற மாதிரி. அப்போ அதை காதல் என்கின்ற அம்சம் வந்து அந்த திருமணத்தோட கட்டாயம் அப்படியே குறைஞ்சி கட்டாயிருது. சரி, அப்போ அந்த காதலுடைய உணர்வுகள் இருக்குமே, நம்ம ஏற்கனவே அப்படி இப்படி இருந்தோமே அப்படி இருந்தோமே, அந்த உணர்வுகளை எப்படி பாதுகாத்துக்கிறது, அந்த நேசத்தை எப்படி என்ன செய்யறது பாதுகாத்துக்கிறது, இஸ்லாம் கூட கூடிய அந்த அந்த வரையறைக்குள்ள எப்படி பாதுகாத்துக்கிறது, அந்த விளைவுகளை பாதுகாத்துக்கிறதுன்னு சொல்லலாம். ரைட்டா? அதுக்கு பல வழிகள் என்ன செய்யுது அதுல உண்டு. அவைகள் வந்து சில ஹுதூதுகளோட நம்ம செய்வோமா இருந்தா அது ஒரு என்ன ஒரு வெற்றியான ஒரு நிலையாக என்ன செய்யும் மாறும் என்பதுல சந்தேகம் இல்லை.